தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க கால அவகாசமானது மேலும் நீட்டிப்பு. கடந்த 18ஆம் தேதி முதல் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கும் பணி முடிவடைந்தது. தற்பொழுது மேலும் கால அவகாசமானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. வரும் 30ஆம் தேதி வரைக்கும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க விரும்புபவர்கள் விண்ணப்பிக்கலாம். 97 லட்சம் நபர்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டது SIR போது. தற்போது வரைக்கும் 13,03,000 பேர் மட்டுமே தங்களுடைய பெயர்களை இணைக்க மீண்டும் விண்ணப்பித்துள்ளனர். EPF பணத்தை உங்களுடைய வங்கி கணக்கிற்கு UPI மூலமாக மாற்றிக்கொள்ளும் புதிய சிறப்பு அம்சத்தை கொண்டு வருகிறது மத்திய அரசு. ஏப்ரல் மாதம் முதல் இது அமல்படுத்தப்படுகிறது. UPI மூலமாக உங்களுடைய வங்கி கணக்கிற்கு மாற்றிக்கொண்டு ATM மூலமாக நீங்கள் பணத்தையும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது UPI மூலமாக வேறு வங்கி கணக்குக்கும் நீங்கள் அனுப்பலாம். இத்தகைய அம்சத்தை விரைவில் அரசு கொண்டு வர இருப்பதாக கடந்த சில நாட்களாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலைமையில் ஏப்ரல் மாதம் முதல் அது அமல்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளனர். EPFO பணத்தை உங்களுடைய வங்கி கணக்கிற்கு 75% நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மீதமுள்ள 25% PF கணக்கில் தான் இருக்கும். மேற்கு வங்காள மாநிலத்தில் பரவி கொண்டிருக்கும் நிபா வைரஸ் அதிக அளவில் பரவி வருவதால் தமிழ்நாட்டிலும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. பழங்களை சாப்பிடும்போது அது பறவைகள் உட்கொண்ட பழமா என்பதை கண்டறிந்து சாப்பிட வேண்டும். பறவைகள் உட்கொண்ட பழத்தை சாப்பிட வேண்டாம் என தமிழ்நாடு சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதேபோல் பதநீர்கள் மற்றும் தேங்கி கிடக்கும் கிணத்து தண்ணீரை குடிக்க வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளனர். சிலி நாட்டில் ஏற்பட்டுள்ள கடுமையான காட்டுத்தீ மக்களுடன் சேர்ந்து காடுகள் மற்றும் வன விலங்குகள் தீயில் எரிந்து கொண்டிருக்கிறது. 18 பேர் உயிரிழந்துள்ளனர். 50,000 பேர் வேறு இடத்துக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். சிலி நாட்டில் ஏற்பட்டிருக்கும் இந்த காட்டு தீ தற்பொழுது அர்ஜென்டினா நாட்டிலும் பரவி உள்ளது. தொடர்ந்து 4வது ஆண்டாக சரிவை கண்டு வரும் மக்கள் தொகை. சீன நாட்டில் கொரோனா காலகட்டத்திற்கு பிற்பாடில் இருந்தே மக்கள் தொகையானது சரிவை கண்டு வருகிறது. 2024ஆம் ஆண்டை ஒப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டில் 34 லட்ச மக்கள் தொகை சரிவை கண்டுள்ளது. தற்பொழுது மக்கள் தொகை 141 கோடி என தெரிவித்துள்ளனர். இந்தியாதான் மக்கள் தொகையில் நம்பர் 1 இடத்தில் உள்ளது.
முக்கிய தகவல்: வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி மாலை 2 மணிக்கு இயேசு அழைக்கிறார் ஊழியம் சார்பில் தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்கான சிறப்பு பிரார்த்தனை நடக்கிறது. சென்னையில் இருக்கும் சென்ட் ஜார்ஜ் மைதானத்தில் வைத்து இந்த கூட்டமானது ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்காக நடத்தப்படும் இந்த கூட்டத்தில் ஏராளமானோர் வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தேர்வில் 100% வெற்றி பெறுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான சாட்சியும் வருகிறது. மறவாமல் மாணவ மாணவிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்று தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தேர்வில் வெற்றி பெறுங்கள்.
வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி.
இயேசு அழைக்கிறார் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம் கோவை மாவட்டம் பெதஸ்தா அரங்கில் நடைபெறுகிறது. சகோதரர் DGS Dinakaran அரங்கில் வைத்து இந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. பேருந்து வசதிகள், தங்கும் வசதிகள், உணவு வசதிகள் அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்திலும் மறவாமல் பங்கேற்று தேவ ஆசீர்வாதத்தை குடும்பத்தோடு பெற்றுக்கொள்ளுங்கள்.